GDS 2024க்கான நோட்டிஃபிகேஷன் வந்து அஃபிஷியலாக ஜூலை 15ஆம் தேதி வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. அதன்படி நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க. இன்னும் சில பேர் வந்து அப்ளை பண்ணாமல் இருப்பீங்க, பொறுமையாக பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து அப்ளை பண்ணிட்டு இருப்பீங்க, ஓகேவா? ஸோ அவங்க எல்லாருக்குமே வந்து இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக. ஸோ இந்த வீடியோவில் வந்து எவ்வளோ மதிப்பெண்கள் எடுத்தால், ஓகேவா, சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரியல் இன்ஃபர்மேஷன், ஓகேவா? சில பேர் வந்து 250 மார்க் 300 மார்க் எடுத்தால் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சும்மா ஃபேக்காக வந்து தம்ப்நெயில வந்து வச்சிருக்காங்க. நான் நிறையா பார்த்தேன். ஸோ அதனால தான் வந்து இந்த வீடியோ வந்து கிரியேட் பண்ணுறேன், ஓகேவா? அது எல்லாமே வந்து பொய் தான், அது உங்களுக்கும் தெரியும். அது வந்து வியூஸ் அதிகப்படுத்துறதுக்காகவும் ஒரு ஆர்வத்தை வந்து தூண்டுறதுக்காகவும் வந்து அவங்க பண்றாங்க. பட் மற்றபடி வந்து அந்த ஏமாற்றம் வந்து பின்னாடி வந்து எவ்வளோ வலியை தரும் அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து இன்னும் வந்து உணரலை. நம்ம ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு அப்ராக்சிமேட்டா வந்து இவ்வளோ எடுத்தா சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உறுதியா வந்து சொல்ல முடியும் நம்மளால. ஸோ அந்த மாதிரி எவ்வளவு மார்க் எடுத்தா சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோல வந்து நல்லா டெப்த்தாகவே வந்து பார்ப்போம், ஓகேவா? ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா OBC and you are, ஓகேவா? ஃபர்ஸ்ட் வந்து நம்ம யூஆரே எடுத்துக்குவோம். யூஆரை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே வந்து காம்படிஷன் வந்து அதிகமாக இருக்கும். ஏன் அப்படின்னா you are அப்படிங்கிறது general category, unreserved. So general category அப்படின்ற போது எந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்களா இருந்தாலும், ஓகேவா, எஸ்சி எஸ்டி ஓபிசி அல்லது பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ், EWS அந்த மாதிரி எந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்களா இருந்தாலும் யார் வந்து அதிக மார்க் வச்சிருக்காங்களோ அந்த இடத்துக்கு, அது ஒரு பர்டிகுலர் பிளேஸ்ல வந்து யார் வந்து அதிக மார்க் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் வந்து அந்த அந்த இடம் அப்படிங்கிறது, அந்த சீட் அப்படிங்கிறது வந்து அலாட் ஆகும், ஓகேவா? ஸோ அதன்படி பார்க்கும்போது யூஆர்ல வந்து நீங்க அப்ளை பண்ணாதீங்க. நான் போன வீடியோலயே வந்து நான் சொல்லியிருப்பேன், யூஆர்ல வந்து யாரும் வந்து அப்ளை பண்ண வேண்டாம். அவங்க அவங்களுடைய கம்யூனிட்டி இருக்கும் இல்லையா, ஸோ வந்து அதுல வந்து அப்ளை பண்ணுங்க, கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து ரொம்பவே அதிகம், ஓகேவா? ஸோ இப்போ யூஆரை பொறுத்த வரைக்கும் சப்போஸ் அப்ளை பண்றீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு 97 அண்ட் அபவ், அதாவது 97% சொல்றேன், ஓகேவா? 497 மார்க் கிடையாது, 97% சொல்றேன், ஓகே. உங்களுடைய மார்க்கை வந்து உங்களுடைய மார்க் டிவைடட் பை 500 இன்டூ 100 போட்டீங்க அப்படின்னா பர்சன்டேஜ் வந்து கிடைச்சிரும். ஸோ அதன்படி யூஆர்ல வந்து நீங்க அப்ளை பண்றீங்க அப்படின்னா அபவ் 97% இருந்தால் தான் வந்து கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்கு, ஓகேவா? அதுவும் வந்து எப்போ கிடைக்கும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் லிஸ்ட்லயே கிடைக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஃபர்ஸ்ட் லிஸ்ட்ல வந்து யூஆர்ல அப்ளை பண்ணீங்க அப்படின்னா 99%, அதாவது 99.2, 99.4 அல்லது 98.2, 98.4 அந்த மாதிரி தான் வந்து கிடைக்கும். சப்போஸ் வந்து அவங்க சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு வந்து வரல, அல்லது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்போ அவங்களுடைய செலக்ட் ஆயிருக்க கேண்டிடேட்ஸோட அந்த சர்டிஃபிகேட் இது வந்து கேன்சல் ஆயிருச்சு அப்படின்னா அப்போ நான் second list, third list, fourth list அதுல வந்து சொல்றேன், அபவ் 97 வரைக்கும் வந்து இது வரைக்கும் எடுத்திருக்காங்க, ஓகேவா? ஸோ இப்போ இந்த லிஸ்ட் இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்கிறது பாத்தீங்க அப்படின்னா கடந்த 2023 ஜூலை மாதம், அதாவது செகண்ட் ஷெட்யூல் அப்போ ரிலீஸ் பண்ண லிஸ்ட் 3, அதாவது மெரிட் லிஸ்ட் 3. ஸோ இதுலயே பாருங்க, மூணாவது மெரிட் லிஸ்ட். இந்த மூணாவது மெரிட் லிஸ்ட்லேயே பாருங்க, யூஆருக்கு பாருங்க 97.4 ஃபர்ஸ்ட் பாருங்க, 97.4 இருக்கு. அடுத்து 97.2 இருக்கு. அடுத்து யூஆர்ல பாத்தீங்கன்னா அதே 97.2. ஸோ அந்த 97 ரேஞ்சில் வந்து இருக்கு. இது வந்து இப்போ தேர்ட் லிஸ்ட்ல. அப்போ ஃபர்ஸ்ட் லிஸ்ட்ல பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா 98 பாயிண்ட் சம்திங்ல தான் வந்து இருக்கும், ஓகேவா? ஸோ அப்போ யூஆரை பொறுத்த வரைக்கும், ஃபர்ஸ்ட் லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் 98 அண்ட் அபவ், அதாவது 98% அண்ட் அபவ் இருந்தால் தான் வந்து கிடைக்கும். ஸோ 98 அண்ட் அபவ் பர்சன்டேஜ் இருந்தீங்க அப்படின்னா யூஆர்ல வந்து நீங்க அப்ளை பண்ணலாம் தாராளமா. உங்களுக்கு ஃபர்ஸ்ட் இதுலேயே வந்து கிடைக்க, ஃபர்ஸ்ட் மெரிட் லிஸ்ட்லேயே வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அடுத்து ஓபிசிக்கு வந்தோம் அப்படின்னா, ஓபிசியை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்ட் லிஸ்ட் வச்சு நம்ம பார்க்கும்போது 96 அண்ட் அபவ் இருந்தால் கிடைக்க வாய்ப்பு இருக்கு, ஓகேவா? ஓபிசியை பொறுத்த வரைக்கும் மேக்சிமம் ஓபிசிக்கும் யூஆருக்கும் ரொம்ப டிஃபரன்ஸ் இருக்காது. பட் சில ஏரியாஸ்ல வந்து அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதன்படி பார்க்கும்போது 96% அண்ட் அபவ் இருந்தீங்க அப்படின்னா அதுவும் வந்து ஃபர்ஸ்ட் மெரிட் லிஸ்ட்லேயே 96க்குலாம் வந்து கிடைக்காது. நம்ம எப்படி வந்து யூஆரை பார்த்தோமோ அதே மாதிரி 98% அண்ட் அபவ் இருந்தீங்க அப்படின்னா தான் வந்து யூஆருக்கு ஃபர்ஸ்ட் லிஸ்ட்ல கிடைக்கும். ஸோ அவங்க சப்போஸ் வந்து ஆப்சென்ட் ஆயிட்டாலோ, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு வந்து ஆப்சென்ட் ஆயிட்டாலோ, அல்லது அவங்களுடைய அந்த கேண்டிடேச்சர் வந்து ரிஜெக்ட் ஆயிட்டாலோ, சம்திங் ஏதோ ஒரு ப்ராப்ளமால இருந்து ரிஜெக்ட் ஆயிட்டாலோ, அதாவது சர்டிஃபிகேட் சப்மிட் பண்ண முடியல அப்படின்னா ரிஜெக்ட் ஆயிரும். சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்போ வந்து ரிஜெக்ட் ஆன கேண்டிடேட்ஸ் வந்து நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி வந்து ரிஜெக்ட் ஆனால் 96 அண்ட் அபவ் வரைக்கும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது அந்த கடைசி மெரிட் லிஸ்ட்னு சொல்லிட்டு ஒன்று விடுவாங்க இல்லையா, மொத்தம் வந்து ஒரு 6ல இருந்து 7 மெரிட் லிஸ்ட் வரைக்கும் விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதன்படி அந்த ஆறாவது அல்லது ஏழாவது மெரிட் லிஸ்ட் வரைக்கும் போச்சு அப்படின்னா 96 இருந்தா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ஓபிசிக்கு. அதாவது இப்போ நான் பேசிட்டு இருக்கிறது எல்லாமே வந்து அந்த கடைசி சான்ஸ், ஓகேவா? அந்த கடைசி மெரிட் லிஸ்ட். இப்போ 6 மெரிட் லிஸ்ட் வந்து இந்த நோட்டிபிகேஷனை பொறுத்த வரைக்கும் ஒரு 6 மெரிட் லிஸ்ட் வந்து விடுறாங்க அப்படின்னா அந்த ஆறாவது அல்லது அஞ்சாவது, ஓகேவா, அந்த கடைசி 2 மெரிட் லிஸ்ட்ல வந்து எவ்வளோ இருந்தால் கிடைக்கும் அப்படிங்கிறத வச்சுதான் வந்து நான் பேசிட்டு இருக்கேன், ஓகேவா? அதன்படி 96 அண்ட் அபோவ் இருந்தீங்க அப்படின்னா ஓபிசி கண்டிப்பா வந்து கிடைக்கும். ஸோ யூஆருக்கும் ஓபிசிக்கும் நான் முன்னாடி சொன்ன மாதிரி பெருசா வந்து வித்தியாசம் வந்து இருக்காது, டிஃபரன்ஸ் வந்து கட் ஆஃப்ல வந்து இருக்காது, ஓகேவா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ்சி எஸ்டி. எஸ்சி எஸ்டியா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து 94 அண்ட் அபவ், ஓகேவா? நீங்க ப்ரிஃபரன்ஸ் கொடுத்த ஏரியாஸ் வந்து கடைசி மெரிட் லிஸ்ட் வரைக்கும் வந்துச்சு அப்படின்னா 94% அண்ட் அபவ் இருந்தீங்க அப்படின்னா எஸ்சி எஸ்டிக்கு வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, ஓகேவா? ஸோ இதில் வந்து எஸ்சிஎஸ்டிக்கு பார்த்தீங்க அப்படின்னா 95 சம்திங்ல வந்து இருக்கு. ஏன்னா இது தேர்ட் மெரிட் லிஸ்ட்ல. ஸோ அந்த எஸ்சிக்கு பார்த்தீங்க அப்படின்னா 95.4லாம் வந்து இருக்கு. அதே மாதிரி இங்கேயும் 95.4 இருக்கு. ஸோ அதன்படி இங்கே 96, 96.4. ஸோ இந்த மாதிரி 95, 96 ரேஞ்சில் வந்து இந்த தேர்ட் மெரிட் லிஸ்ட்ல இருக்கும்போது கடைசி மெரிட் லிஸ்ட் வரைக்கும் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக 94 கிட்ட வந்து வரும், ஓகேவா? 94 பாயிண்ட் சம்திங் வந்து வரலாம், ஓகேவா? அடுத்து வந்து முக்கியமான ஒரு விஷயம் அடுத்து பார்க்க போறோம், EWS and PWD, ஓகேவா? நான் முன்னாடி வீடியோல நான் சொல்லியிருப்பேன், நான் போன வீடியோல வந்து சொல்லியிருப்பேன்.
EWS கேட்டகரியில் வர்றீங்க அல்லது PWD கேண்டிடேட்டா இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்க எவ்வளவு மார்க் எடுத்தாலும் கண்ணை மூடிட்டு வந்து அப்ளை பண்ணலாம். 250 மார்க் எடுத்தாலும் சரி, 300 மார்க் எடுத்தாலும் சரி, கண்ணை மூடிட்டு வந்து அப்ளை பண்ணலாம். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த பர்டிகுலர் பிளேஸ்ல வந்து வேற யாருமே வந்து அப்ளை பண்ண முடியாது அப்படிங்கிற பட்சத்துல அந்த இடம் வந்து அந்த ஏரியால யார் வந்து PWD, இப்போ எக்ஸாம்பிள் வந்து PWD கேண்டிடேட்டா இருக்கீங்க அப்படின்னா அந்த ஏரியால வந்து யார் வந்து PWD candidate இருக்காங்களோ அவங்களுக்கு தான் வந்து கிடைக்கும். அதாவது அந்த ஏரியால வந்து யார் வந்து அப்ளை பண்றாங்களோ அவங்களுக்கு தான் வந்து கிடைக்கும். அப்படின்ற பட்சத்துல நீங்க வந்து அப்ளை பண்றீங்க அப்படின்னா, நீங்க வந்து இப்போ ஒரு சம்திங் ஒரு பர்டிகுலர் பிளேஸுக்கு வந்து அப்ளை பண்றீங்க அப்படின்னா அந்த ஏரியால வந்து உங்களுடைய மார்க் தான் வந்து ஹை மார்க்கா இருக்கலாம். ஓகேவா? அதிகம் வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? அப்படிங்கிற பட்சத்துல இப்போ இந்த பிடிஎஃப்லேயே வந்து பாருங்க, கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குன்னு நான் ஏன் சொல்றேன்னா EWS 95.4 கிடைச்சிருக்கு. அண்ட் அகைன் இங்க EWS பாருங்க 90.8, 90னா பாருங்க 450 சம்திங் தான். ஓகேவா? 452 அந்த ரேஞ்சில் தான் வந்து வரும். ஓகேவா? 455க்குள்ள வரும்னு நினைக்கிறேன். ஸோ 89th பாருங்க, EWS வந்து 90.8க்கு வந்து கிடைச்சிருக்கு. அதே மாதிரி PWD பிக்கு பாருங்க 79.8%. இதுக்கு தான் வந்து சொல்றேன், 79%னா ரொம்ப கம்மி, 300 சொச்சம் மார்க் தான். ஓகேவா? ஸோ 79.8% வந்து எங்க அந்த 115th பாருங்க, தர்மபுரி டிவிஷன்ல PWD B கேட்டகரியில வந்து 79.8% எடுத்தவங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கு. அதுதான் நான் சொல்றேன், EWS and PWD candidate இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துல நீங்க எவ்வளவு மார்க்கா இருந்தாலும் கண்ணை மூடிட்டு வந்து அப்ளை பண்ணலாம். ஓகேவா? தவறே கிடையாது. ஸோ நம்ம அப்ளை பண்ணும்போது மட்டும்தான் வந்து கொஞ்சம் மெனக்கட போறோம். அதை தவிர்த்து வந்து நமக்கு வந்து லக் இருந்தது அப்படின்னா கண்டிப்பா வந்து கிடைக்கும். ஓகேவா? ஸோ அகைன் பாருங்க, EWS வந்து 94.2 கிடைச்சிருக்கு. EWSக்கு வந்து 91.8 கிடைச்சிருக்கு. EWSக்கு வந்து 91.8 வந்து கிடைச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி 90.8, 90.2லாம் வந்து EWS கிடைச்சிருக்கு. ஸோ அப்போ EWS PWD கேண்டிடேட்டுக்கு வந்து நான் திரும்பவும் சொல்றேன், எவ்வளோ மதிப்பெண்களாக இருந்தாலும் நீங்கள் கண்ணை மூடிட்டு வந்து தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். ஓகேவா? ஸோ அதர் கேண்டிடேட்ஸுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி இவ்வளோ கட் ஆஃப் இருந்தால் நீங்கள் வந்து ஒரு நம்பிக்கையாக வந்து இருக்கலாம். ஓகேவா? மற்ற பர்சன்ஸ் வந்து யாரும் வந்து நம்பிக்கை வைக்க வேணாம். ஓகேவா? ஏன்னா நிறைய பேர் வந்து இதே நம்பி ஒரு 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 ஆசையில வந்து இருப்பீங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு மிகவும் ஒரு பெரிய ஏமாற்றமா இருக்கும். ஏன்னா இந்த ஜாபுக்கு வந்து நிறைய வருஷமா ரிப்பீட்டடாக வந்து அப்ளை பண்றவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிருக்கும் எவ்வளவு மதிப்பெண்கள் எடுத்தால் வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் ஒரு ஆசைக்காக வந்து அந்த தம்ப்நெயிலை பார்த்துட்டு வந்து வீடியோ வந்து ஓப்பன் பண்ணுவீங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை ஊட்டுற வகையில இந்த வீடியோ வந்து இருக்கக்கூடாது. ஏன்னா அதுக்கப்புறம் சப்போஸ் செலக்ட் ஆகலை அப்படின்னா அது ரொம்ப ஒரு பெரிய ஏமாற்றமா இருக்கும். அப்படிங்கிற பட்சத்துல தான் வந்து நான் வந்து ஒரு ரியலா வந்து ஒரு வீடியோ போடுவோம் மற்றவங்க மாதிரி இல்லாம அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கேன். ஓகேவா? ஸோ கண்டிப்பா வந்து GDS பத்தின அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வந்து நம்ம சேனல் வந்துட்டே இருக்கும். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலுக்கு வந்து ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. நன்றி.